கயிறு வாங்க,
முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற மாவீரன் விக்கி நினைவாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை.
போட்டு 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 போட்டு. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR WhatsApp group கேடி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
ராமநாதபுரம் மாவட்டம் PSR WhatsApp group RS மகளத்துக்கு அருகாமல் இருக்கின்ற சோழந்தூர் பாண்டிய ரேந்தல் அவரது கோகுல் ராஜ் அவரது கேடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் தேத்திப்பட்டி வெள்ளாளகருப்பர் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
இல்லை அறிவுமிக்க வீரர்களா?
எப்படியும் மாட்டை பிடித்து தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் தேத்திப்பட்டி வெள்ளாளகருப்பர் துணையோடு மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
இல்லை அறிவுமிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, இல்லை கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலத்துக்கு அருகாமல் இருக்கின்ற சோழந்தூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பாண்டிய ரேந்தல் கோகுல்ராஜ் அவரது கேடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் தேத்திப்பட்டி வெள்ளாளகருப்பர் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே சேதுபதி மன்னன் புகழ் ஓங்கிடவா இல்லை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளைகளை உரத்தால் அடித்து விரட்டிய வீர மரத்தி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
இல்லை அறிவு மிக்க வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றே பிறதரவாரா என்கின்ற வாசகத்தை ஐநா சபையிலே ஒலிக்கச் செய்த கணியன் பூங்குன்றனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட. கணியன் என்பது பேரு, பூங்குன்றம் என்பது ஊரு. அந்த ஊருக்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மகிபாலன் பட்டி தான் அந்த ஊர். அப்பேற்பட்ட வரலாறு, எப்பேற்பட்ட வரலாற்றுக்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சென்னை மீவே கருணாகரன், சோழபுரம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் MV groups chairman அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் குடைவீடு SMR Murali நினைவாக சங்கையா பாய்ஸ் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கனே. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக செங்கமடை கோட்டை முனீஸ்வரர் கருப்பு காளி துணையோடு கே சாதனா ஸ்ரீ ரிஷி நாச்சியார் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திராணி மந்த பிடாரி மாரியம்மன் குழு விரைந்து உள்ள வந்திருக்கப்பு.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது. சண்முகவேலு நெடுஞ்சாலைத்துறை சோழந்தூர் இந்த பாட்டுக்கு சிறப்பு பரிசாக சண்முகவேலு நெடுஞ்சாலைத்துறை சோழந்தூர் மண்ணின் மைந்தர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
அணை இறுதி சுற்று நிகழ்ச்சி.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரனூர் பந்தய மாட்டின் உரிமையாளர் மனோகரன் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சோழந்தூர்
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா, இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா.
ஒரு காளையா, எத்தனை காளைகள் வந்தாலும் பொட்டக்கோட்டை மண்ணிற்கு நிகராக விளையாட முடியாது என்பது
RS Mangalam Sadap mutton stall சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1005 சிறப்பு பரிசு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து புலிவீர தேவன் கோட்டை இளைஞர் மன்றத்தின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா.
சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, புலி விருதன் கோட்டை இதயம் டீ ஸ்டால் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இளங்கோவன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம். தம்பி ஜம்படிக்க கூடாது, ஜம்ப கூடாது, ஜம்படிக்க கூடாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாக. சப்சூடு கீழே உட்காந்துரு, சப்சூடு கீழே உட்காந்துரு, சப்சூடு கீழே உட்காந்துரு. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா?
கல்லூரி மாணவர்களின் வீரமாய் என பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
காளை களம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடி, கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிடா
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா, வீரர்களும் சிறப்பான
காலையும் சிறந்த காலை, வீரர்கள் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது சேது சீமை PSR WhatsApp group Gokul Raj அவரது கேடி காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். தம்ப கூட தம்பி, கடைசி வாணிங்கி ஜம்ப் பண்ணக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அடுத்த மாடு வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. சென்னை மாடு வாடிவாசல் கொண்டு வந்துருங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? இருவிழி ஆட்டமா பல்லவிழி நோட்டமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கலந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டமா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR WhatsApp group Gokul ராஜவரது கேடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா?
நாளைய வரலாறு காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழையும் நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற சேது சீமை PSR WhatsApp group Gokul ராஜவரது கேடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இல்லை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டமா?
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம்
தேத்தி பட்டி
வெள்ளாள கருப்பர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திட்டமா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
ஆற்றல்
லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடம். எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க? சோரா சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் தம்பி எந்திரிச்சிடணும் அப்படியா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டை விட்டுருங்க. சிறப்பான ஆட்டம். 15 நிமிடம் 42 வினாடிகள். அடுத்த மாடு உள்ளர வாங்க. சென்னை மீவே.